ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இன்று புனித வெள்ளி, மனுக்குலத்திற்காக தேவகுமாரனாகிய இயேசு மனுஷகுமாரனாக அவதரித்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து மனுக்குலத்தை மீட்டு கொண்ட ஒரு நாள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 2 கொரிந்தியரின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ஆம் பிரியமானவர்களே, பாவம் அறியாதவர் நமக்காக பாவமானார். இந்த நாள் மனுக்குலத்தின் மீட்பின் நாள். புனித வெள்ளி, நல்ல வெள்ளி என்றெல்லாம் இந்த நாளை குறித்து எல்லோரும் சொல்லுவார்கள். உண்மையாகவே இது ஒரு நல்ல நாள். ஆண்டவரை விசுவாசிக்கிற ஏற்றுக்கொண்ட அத்தனை பேர்களுக்கும் இந்த நாள் ஒரு மறக்க முடியாத அவர்கள் வாழ்க்கையில மிக மிக முக்கியமான நாள். ஆம், பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த மனுக்குலத்தை பரலோகத்துக்கு நேராக திருப்புவதற்காக மனுஷகுமாரனாக அவதரித்த தேவகுமாரன் இயேசு தன் இரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டு கொண்டதை நினைவு கூறுகிற நாள். பாவம் அறியாத அவரை நமக்காக பிதாவாகிய தேவன் பாவமாக்கினார். நாம் தேவனுக்குள் நீதியாகும்படிக்கு, அதாவது பாவிகளாயிருந்த நம்மை நீதிமானாய் மாற்றுவதற்காக பாவமறியாத அவர் நமக்காக பாவமானார் என்பதை நினைவு கூறுகிற இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையில் அவர் நம்மை மீட்டு கொண்டதை நினைவு கூர்ந்து அவருக்குள் நாம் பலப்படுவோமா? எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அவருடைய அன்பினாலே தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக கொடுத்தார். ஆம், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். எதற்காக தெரியுமா? நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக, நம்மை பாதாளத்திலிருந்து மீட்டு கொள்ளுவதற்காக, நித்திய ஜீவனை அடையும்படிக்காக அவரை தந்தருளினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அவருடைய இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய இரத்தத்தினாலே தேவன் அற்றவர்களாக இருந்த நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மாறியிருக்கிறோம். அவர் இரத்தம் சிந்தினபடினாலே பிதாவோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய இரத்தத்தினாலே கிடைத்த இந்த மீட்பை, இந்த மேன்மையை நாம் காத்துக்கொள்ளுவோம். இந்த காலை வேளையிலே ரட்சிப்பு என்கிற விலையேற பெற்ற மீட்பை நம்முடைய வாழ்க்கையில தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணம் நம்முடைய வாழ்க்கையில் சிங்காசனத்தை நோக்கி, ஆம், பரலோக சிங்காசனத்தை நோக்கி பார்ப்பதற்கு வழிகாட்டியிருக்கிறது. இந்த வழியை பின்பற்றி நாம் நடப்போமா? பாவமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வோம், பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழுவோம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை அறிந்து, உணர்ந்து, விசுவாசித்து தேவனுடைய பிள்ளைகளாக நடந்து கொள்ளுவோம். முன்பு நாம் எப்படி வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். இன்றோ இயேசுவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டு அவருடைய சொந்த பிள்ளைகளாய் மாறியிருக்கிற நாம் அவருடைய சொந்த பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுவோமா? நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சாபங்களை மாத்திரமல்ல, நோய்களையெல்லாம் சுமந்து தீர்த்தவர், பாடுகளையெல்லாம் சுமந்து தீர்த்தவர், நமக்காக இரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்தவர் இன்றும் நம்மை ஏற்றுக்கொள்ள ஆவலாகவே இருக்கிறார். ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் ஆண்டவரை அறியாதவர்களாய் இருந்தாலும் இன்று ஆண்டவருக்கு செவி கொடுங்கள். ஆம், அவருடைய இரத்தத்தினாலே கிடைக்கிற மீட்பை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய ரட்சிப்பை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். பாதாளத்துக்கு வேண்டாம், பரலோகத்துக்கு நேராக கடந்து செல்ல பிரயாசப்படுங்கள். இது புனிதமான நாள், இது ஒரு வெற்றியின் நாள், இது ஒரு விசேஷமான நாள். இயேசு கிறிஸ்து, அதாவது தேவனுடைய குமாரன், மனுஷகுமாரனாக அவதரித்து தன் ஜீவனை மனுக்குலத்திற்காக வெளிப்படுத்தி கொடுத்து அவர்களை மீட்டு கொண்ட நாள். சிலுவை ஒரு வெற்றியின் சின்னம். உங்கள் வாழ்க்கையில இந்த சிலுவை உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றுகிறதா இருக்கட்டும். ஒருவேளை ஆண்டவருடைய பிள்ளைகளாய் ஜீவித்துக் கொண்டிருக்கிற நீங்கள் ஏதோ ஒரு சில காரியங்களிலே தவறி போயிருந்தாலும் இன்று மீண்டுமாய் தெய்வ சமூகத்திற்கு கடந்து வாருங்கள். உங்களை பூரணமாய் அர்ப்பணியுங்கள். மீட்கப்பட்ட ஒரு ஜீவியத்தை ஜீவியுங்கள். பாவம் அறியாத அவர் நமக்காக பாவமானதை அறிந்து பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அல்லது வாழ்ந்த நாம் பரிசுத்தமான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த நாளை அர்ப்பணிப்போம். இன்னும் ஆண்டவரண்டை கிட்டி சேருவோம். அவருடைய சிலுவைக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். எல்லாவற்றிற்கும் மேலாக என்னை இரத்தம் சிந்தி மீட்டவரே, என்னை முற்றிலும் அர்ப்பணிக்கிறேன், நான் நடக்க வேண்டிய விதத்தில் என்னை வழி நடத்தும் என்று சொல்லி உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுங்கள். புனித வெள்ளியின் புனிதத்தை காத்து கொள்ளுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்களை மீட்டுக்கொண்ட ஆண்டவரே, எங்களை ரட்சித்த எங்கள் தேவனே, எங்களுக்காய் அநேக பாடுகள் வேதனைகளை ஏற்றுக்கொண்டு நாங்கள் பிதாவோடு ஒப்புரவாக வேண்டும் என்பதற்காக சிலுவையிலே உம்மையே நீர் எங்களுக்காய் அர்ப்பணித்தீர். இதை நாங்கள் நினைவு கூர்ந்து நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற நல்ல பாதைகளில், பரிசுத்தமான நீதியான பாதைகளில் நடந்து உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த உதவி செய்வீராக. நீர் எங்களுக்காய் கொடுத்த அந்த விலை கிரயத்தை நாங்கள் காத்துக்கொள்ள எப்போதும் உம்மை நாங்கள் எங்கள் இருதயத்திலே பதித்து கொண்டு உமக்கேற்ற நீர் விரும்புகிற நல்ல வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை புனித வெள்ளியின் புனிதத்தை காத்துக்கொண்டு நடக்கக்கூடிய கிருபைகளை கொடுத்து நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நாம் பாவிகளாய் இருக்கையில் நமக்காக இயேசு தன் ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டுக் கொண்டார். ஆமென்.